இலங்கையில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சம்பவம், அது மட்டுமல்லாமல் ஒரு பெரிய பரபரப்பையும் கூட ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இப்படி நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி. ஆனால் தற்பொழுது நான் அதனை பற்றி வெளிவந்திருக்கக்கூடிய புதிய சில தகவல்களையும் இணைத்து நான் உங்களுக்காக இந்த செய்தியை தருகின்றேன். இதை தருவதற்கான காரணங்களும் இருக்கின்றது. ஆகவே இதனை இறுதி வரைக்கும் பார்த்தால் உங்களுக்கு இதனுடைய இதை எதற்காக நான் சொல்கின்றேன் என்கின்ற விடயம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். அப்படி என்ன சம்பவம் என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். கொழும்பு பகுதியில் நடைபெற்ற ஒரு விடயம்தான். அதாவது பதினைந்து வயது இருக்கக்கூடிய இரண்டு மாணவர்கள் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்றுதான் நடந்தேறி இருக்கின்றது. இந்த சம்பவம் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த மாணவர்கள் உயிரிழந்ததற்கான காரணம் என்ன, என்னவாக இருக்கும்? அதுவும் பதினைந்து வயது இருக்கக்கூடிய இரண்டு மாணவர்கள் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து குதித்திருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது அப்படி என்ன பாரதூரமான விடயங்கள் நடந்தது என்கின்ற பெரிய ஒரு பேசுபொருளான ஒரு விடயமாக இது மாறிவிட்டது. அதுக்கு பாடசாலை மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்க கூடும் என்கின்ற மாதிரியாகத்தான் நிறைய கருத்துகள் வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த காணொலியை பற்றி, இந்த ஒரு செய்தியை பற்றிய முழுமையான விவரங்கள் எங்கு நடந்தது, அது மட்டுமல்லாமல் எப்பொழுது நடந்தது, தற்பொழுது வெளிவந்திருக்கக்கூடிய புதிய தகவல்கள் என்ன என்கின்ற அனைத்து விடயங்களையும் இந்த காணொலியில நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த சம்பவம் வந்து எப்பொழுது நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது ஜூலை மாதம் இரண்டாம் திகதி மாலை வேளை என்பதையும் விட ஒரு இரவு பகுதியில தான் இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது. இந்த சம்பவம் கொழும்புல இருக்கக்கூடிய கொம்பனி வீதியில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் தான் நடந்திருக்கின்றது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பை பொறுத்த வரைக்கும் சகல வசதிகளையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு குடியிருப்பு, மொத்தமாக ஒரு எழுபது மாடிகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. இதுல இருந்து அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தான் குதித்து தற்கொலை செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக நான் அடிக்கடி சொல்லியிருக்கின்றேன், இந்த தற்கொலை செய்வது என்பது வந்து நிச்சயமாக ஒரு சாதாரண ஒரு விடயம் கிடையாது. அதனை எடுப்பதற்கு முன்னுக்கு எவ்வளவோ வேதனைகளை கடந்து எவ்வளவோ நிறைய விடயங்களை பற்றி யோசித்து அதன் பின்னராக ஒரு இனி இல்லையென்ற ஒரு உறுதிப்பாட்டுல வந்து அவர்கள் அந்த ஒரு முடிவை எடுக்கின்ற பொழுது அது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு முடிவாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து பதினைந்து வயது சிறுவர்கள் இரண்டு மாணவர்கள் குதிக்கின்றார்கள் என்கின்ற பொழுது அவர்களுடைய மனநிலை அந்த நேரத்தில் என்னவாக இருந்திருக்கும் என்பதுதான் இன்றைக்கு யாராலையுமே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கின்றது. இந்த இரண்டு மாணவர்களும் ஒரே பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள். குறிப்பாக சொல்ல போனால் கொழும்பிலே குருந்துவத்தை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சர்வதேச பாடசாலை ஒன்றில கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் வெள்ளவத்தையையும் இன்னொருவர் வந்து களனி பிரதேசத்தையும் சேர்ந்தவர் என்று போலீசாரினுடைய விசாரணைகளினூடாக தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்துல உயிரிழந்த அந்த பதினைந்து வயதுடைய மாணவி வந்து தற்பொழுது மட்டுமல்லாமல் இதற்கு முன்னரும் கூட ஒரு தடவை வந்து தற்கொலை முயற்சி செய்திருக்கக்கூடிய தற்கொலைக்கான முயற்சிகளை செய்திருப்பதாக போலீசாரினுடைய விசாரணைகளினூடாக தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி வந்து இரவு வேளை இவர்கள் இந்த தற்கொலையை செய்து கொள்கின்றார்கள். அதற்கு முன்னதாகவே இந்த மாணவியினுடைய இரண்டு பேருமே ஒரே பாடசாலையில் தான் கல்வி கற்கின்றார்கள். அதே சமயம் குறிப்பிட்ட இந்த மாணவியை அந்த பாடசாலையிலிருந்து விலக்கி இருக்கின்றார்கள். இப்படி அவர்கள் விலக்கியதன் பின்னராகத்தான் மாலை வேளையிலே அந்த குடியிருப்பு பகுதிக்கு அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், அதாவது இவர்கள் இருவருக்குமான வீடு வந்து அந்த குடியிருப்புல தான் இருக்கின்றதா? ஏனென்றால் ஒரு குடியிருப்புக்கு செல்கின்றார்கள் என்கின்ற சமயத்துல அந்த குடியிருப்புக்கான காவலாளிகள் இருப்பார்கள். ஆகவே இவர்களுக்கு வீடு இருந்தால் மட்டும்தான் அங்கே இவர்களுக்கான அனுமதி இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் இருவரில் யாராவது ஒருவருடைய வீடு அங்கே இருக்கக்கூடுமோ அப்படி என்கின்ற கேள்வி இருக்கலாம். ஆனால் இவர்கள் இருவருடைய வீடும் அங்கே கிடையாது. ஆனால் இதற்கு மாறாக இவர்கள் இருவருக்கும் என்று சொல்லி ஒரு பொதுவான நண்பர் ஒருவர் இருக்கின்றார். இமாம் எனப்படக்கூடிய ஒரு மாணவன் தான் அவரும். அந்த மாணவனினுடைய தாயார் வந்து இலங்கையை சேர்ந்தவர். அதே சமயம் அவருடைய தந்தை வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த இமாம் எனப்படக்கூடிய அந்த மாணவனினுடைய தந்தைக்கு சொந்தமாக அந்த அடுக்குமாடி குடியிருப்புல வந்து ஒரு வீடு ஒன்று இருந்திருக்கின்றது. அதுவும் அறுபத்தி ஐந்தாவது மாடியில அவருக்கு சொந்தமாக ஒரு வீடு ஒன்று இருந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் சார்பாக, அதாவது இமாமை பார்ப்பதற்கென்று சொல்லி அவரை காரணமாக வைத்துக்கொண்டு இந்த இரண்டு மாணவர்களும், இந்த மாணவியும் மாணவனும் அடிக்கடி அந்த குடியிருப்பு பகுதிக்கு வந்து சென்று கொண்டிருப்பது வந்து வழமையாக இருந்திருக்கின்றது. இதனால அந்த இமாம் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர்களினுடைய அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு காவலாளியாக இருந்த நபரிடம் சென்று தன்னுடைய நண்பர்கள் தன்னை தேடி எந்த சமயத்துல வந்தாலும் அல்லது தன்னுடைய பெயரை சொல்லி அங்கு வந்தால் நீங்கள் எங்களுடைய வீட்டுக்கு செல்வதற்கு நீங்கள் அனுமதி வழங்கலாம் என்கின்ற மாதிரியாக அவருக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற சமயத்துல தான் இந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி அந்த மாணவியை பாடசாலையிலிருந்து விலக்குகின்றார்கள். விலக்கியதும் அதன் பின்னராக மாலை வேளையில முச்சக்கர வண்டியில குறிப்பிட்ட அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்த இந்த இரண்டு பேரும், இந்த மாணவனும் மாணவியும் நேராக சென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்தாம் மாடியில் இருக்கக்கூடிய ஜிம் பகுதிக்கு சென்று அங்கு அவர்களினுடைய பாடசாலை சீருடைகளை வந்து கலற்றி மாற்றிவிட்டு வேறு ஒரு ஆடையை அணிந்த வண்ணமாக அவர்கள் அங்கிருந்து அறுபத்தி ஏழாவது மாடிக்கு செல்லக்கூடிய காட்சிகள் வந்து சிசிடிவி கேமராக்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பதிவாகி இருக்கின்றது. அதனூடாகத்தான் தற்பொழுது எடுக்கப்பட்ட விசாரணைகளினூடாக இந்த சிசிடிவி காட்சிகளையும் பார்த்துதான் இந்த இவ்வளவு விடயங்களும் வந்து தெரிய வந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் அறுபத்தி ஐந்தாவது மாடியில் இருக்கக்கூடிய இமாமினுடைய வீட்டுக்கு செல்லாமல் அறுபத்தி ஏழாவது மாடிக்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கு சென்றவர்கள் அந்த மாடியிலே தங்களினுடைய உடைமைகளை வைத்துவிட்டு அங்கிருந்துதான் அவர்கள் குதித்து தற்கொலை செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த அறுபத்தி ஏழாவது மாடி அவர்கள் அந்த குதித்து குதிப்பதற்காக நின்ற அந்த பகுதியிலிருந்து ஒரு சில பொருட்களை, குறிப்பாக சொல்ல போனால் அவர்களினுடைய கை தொலைபேசிகள், அது மட்டுமல்லாமல் பணப்பைகள், ஒரு சோடி காலணிகள், அது மட்டுமல்லாமல் சிகரெட் பெட்டிகள் என்று சொல்லி ஒரு சில பொருட்களை வந்து போலீசார் கைப்பற்றியிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அவர்களினுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து குதித்த சமயத்துல மூன்றாவது மாடியிலிருந்து அவர்களினுடைய உடலை போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு சம்பவம் நடந்ததும் இரவு வேளை நடந்தது. நேற்றைக்கும் இன்றைக்கும் வந்து இது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிவிட்டது. காரணம், பதினைந்து வயது மதிக்கத்தக்க இரண்டு மாணவர்கள். என்ன காரணம்? இந்த மாணவி வந்து பத்தாம் தரத்திலே கல்வி கற்கின்றார், அதே சமயம் பாடசாலையிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற பொழுது அதற்கான காரணம் என்ன? அதனுடைய பின்விளைவு தான் இந்த மாணவி உயிரிழக்கிறதுக்கான காரணமா, அல்லது வந்து இவர்களுக்குள்ளே வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா என்று சொல்லி விசாரிக்கின்ற பொழுது ஒரு சில விடயங்கள் வந்து என்ன சொல்லுகின்றது அப்படின்னா, இவர்கள் இருவருக்கும் இடையிலே காதல் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற பொழுதும் போலீசார் வந்து ஒரு விடயத்தை உறுதியாக சொல்லியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, அவர்கள் இருவரும் காதல் தொடர்பில் இருந்ததற்கான எந்த ஒரு ஆதாரங்களும் விசாரணைகளின் ஊடாக கிடைக்கப்பெறவில்லை என்கின்ற மாதிரியாகத்தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்றால் அப்படி இருந்திருந்தால் ஒருவேளை பாடசாலை வட்டாரங்கள்ல இருந்தோ ஏதாவது ஒரு விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் இன்னமுமே கிடைக்கப்பெறவில்லை. அதே சமயம் ஒருவேளை இவர்கள் போதைப் பொருளை உட்கொண்டிருந்தார்களா என்கின்ற விசாரணைகளை முன்னெடுத்த பொழுது அதற்கும் எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை என்றதை வந்து போலீசார் வந்து திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை நான் இப்ப உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பதினைந்து வயது மதிக்கத்தக்க இரண்டு மாணவர்கள் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து குதித்திருக்கின்றார், குதித்து தற்கொலை செய்வதற்கான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் மாலை வேளையிலே முச்ச முச்சக்கர வண்டியிலே வந்து அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இறங்குகின்ற பொழுதே அவர்களுடைய முடிவு அவர்கள் ஏற்கனவே எடுத்து விட்டார்கள். அதற்காக தான் அந்த பகுதிக்கு வந்தார்கள். ஆகவே அவ்வளவு நேரமும் அவர்களுக்குள்ளே எவ்வளவு யோசனைகள் ஓடிக்கொண்டிருந்திருக்கும், அல்லாட்டி என்ன ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருந்த காரணத்தினால அவர்கள் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்க கூடும். ஆகவே இது இன்றைக்கு நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வான ஒரு விடயமாக மாறிவிட்டது. காரணம், இன்னைக்கும் கூட ஒவ்வொரு வீடுகள்லையும் வந்து யாராவது ஒரு பிள்ளை பாடசாலை மாணவியாக இருக்கலாம், பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவராக இருக்கலாம், இல்லாட்டி பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக கூட இருக்கலாம். அவர்களுடைய நடவடிக்கையில ஒரு சில மாற்றங்கள் வளமையான ஒரு மாற்றங்களுக்கு மேலதிகமாக இருந்தால், வளமையான ஒரு நடவடிக்கை இல்லாமல் அவர்களில் சற்று ஏதாவது ஒரு வித்தியாசத்தை நீங்கள் கண்டுகொள்வீர்களானால் உடனடியாக அவர்கள் நிமித்தம் நீங்கள் கண்காணிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுடன் நீங்கள் தினமும் மனம் விட்டு பேசுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்காக ஒதுக்குங்கள். அவர்களிடம் வந்து மனம் விட்டு பேசுங்கள். ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதா என்கின்றதை அவர்களுடன் நீங்கள் மனம் விட்டு உரையாடுகின்ற பொழுது அவர்களும் மனம் திறந்து உங்களுடன் பேசுவார்கள். அதனூடாக அவர்களுடைய பிரச்சனைகளும் உங்களுக்கு தெரியவிடும். அவர்கள் ஒரு தவறான முடிவை எடுப்பதற்கு முன்னதாக நீங்களே ஒரு தீர்வை கொடுத்து விடலாம். சில விடயங்களை வந்து வீட்டுல போய் சொல்றதுக்கு பயந்தே சில முடிவுகளையும் பிள்ளைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே ஒரு விடயத்தை மனம் விட்டு வீடு வீடுகளிலே பெரியவர்களுடன் பேசுவதற்கான ஒரு சூழலை நீங்கள் அமைத்து கொடுத்தால் நிச்சயமாக இந்த சிறுவர்கள் தவறான முடிவு எடுப்பதில் இருந்து அவர்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனை விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு வெளியான ஒரு காணொலி ஒன்று, ஒரு வைத்தியர் ஒருவர் சாவகச்சேரியை சேர்ந்த சாவகச்சேரி வைத்தியசாலையிலே பணிபுரியக்கூடிய ஒரு வைத்தியர் ஒருவர் வெளியிட்ட ஒரு காணொலி.
நீங்கள் நிறைய பேர் பார்த்திருக்கலாம். அது சம்பந்தமாகவும் கூட இன்றைக்கு ஒரு பெரிய பேசு பொருளாகிவிட்டது யாழ் மாவட்டத்தில் சொல்லலாம். அந்த குறிப்பிட்ட காணொளி பற்றி நாளைய தினம் நீங்கள் அதை பற்றி ஒரு விளக்கமான பதிவை என்னுடைய சேனல்ல நீங்க பார்த்து கொள்ளலாம். ஆகவே நாளைக்கு அந்த காணொலியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதே மாதிரியாக இன்னும் ஒரு நான் விழிப்புணர்வான பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.